ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் தான் உங்கள் Selvakumari ஃபேண்டசிலேருந்து. ஸோ காலையில் எழுந்து வாசல் தெளித்து கோலம்லாம் போட்டுட்டு கார் பார்க்கிலலாம் ஏழை கோலம் மாவு கோலம் போட்டிருந்தேன். ஸோ வெளில கார் பார்க்கில் விளக்கு ஏற்றிட்டு என் பூஜை ரூம்லேயும் எல்லா விளக்கும் ஏற்றினேன். மகாலட்சுமி விளக்கு, காமாட்சி அம்மன் விளக்கு, குபேர விளக்கு, குத்து விளக்கு எல்லாத்தையும் ஏற்றியாச்சு. ஏற்றிட்டு மணக்க மணக்க எல்லாத்தையும் ரெடி பண்ணி வச்சாச்சு. சாமிக்கு எங்கே பார்த்தாலும் நைட்டே பூ வச்சு எடுத்து வச்சுட்டு இப்போ வந்துட்டு நல்ல விளக்குக்கெல்லாம் மட்டும் பூ வச்சுட்டு கலசத்துக்கு பூ போட்டேன். பூ போட்டுட்டு மற்ற வேலையெல்லாம் காலையில் எழுந்த உடனே எல்லா வேலையும் முடிச்சாச்சு. குளிச்சுட்டு வந்து இப்போ வந்துட்டு காலையில் சமைக்க போகிறோம். பூஜை பண்ணி முடித்த உடனே சமையலை ஸ்டார்ட் பண்ண வேண்டியதுதான். ஸோ இது வந்து இதுதான் எங்கள் பூஜை ரூமு. எல்லாம் இழக்கோலெல்லாம் போட்டு நேற்றே ரெடி பண்ணி வச்சுருக்கிற வீடியோ போட்டிருக்கேன், பார்த்துருப்பீங்க. ஸோ இப்போ வந்துட்டு பச்சை கற்பூரம் கல்கண்டும் கலந்து போடுவேன் நான் விளக்கில் எப்போதும் வெள்ளிக்கிழமையில். பூஜைக்கு இந்த நெய்வேத்தியம் வந்துட்டு முந்திரி பருப்பு, வெல்லம், தண்ணி, வெத்தலை பாக்கு மட்டும் வச்சு ஊதுபத்தி கற்பூரம் காமிச்சிட்டு இன்றைக்கி பூஜையை லைட்டாக முடிச்சுட்டேன். இதுக்கப்புறம் சமைச்சு எல்லாம் ஸ்வீட் பொங்கல், லெமன் ரைஸு எல்லாம் செஞ்சு சமைச்சு கூழ் இதெல்லாம் சமைச்சு வச்சுட்டு அதுக்கப்புறமா தான் மத்தியானத்துக்கு தீபாராதனை காட்டுவேன். இப்போ வேலை இவ்வளோ தான் முடிஞ்சிடுச்சு. பூஜை அறையில் எல்லா வேலையும் முடிச்சாச்சு. முடிச்சுட்டு இப்போ அடுப்பங்கரையிலையும் விளக்கு ஏற்றிட்டேன் ஆல்ரெடி நான். ஸோ இங்கே வந்து வாசல்லையும் ஒரு ஊதுபத்தி ஏற்றிட்டு உள்ளேயும் ஏற்றிட்டு இதுதான் எங்கள் கார் பார்க்கில் நான் இழக்கோலம் தான் போட்டிருக்கேன். நீர்க்கோலம் நான் நைட்டே போட்டுட்டேன். ஸோ அதனால் இப்படி இருக்குது. வாசலில் நான் மஞ்சள் தடவுற பழக்கம் இல்லை, வாசல் வீணாக போகுதுன்னு. ஸோ விளக்கு மட்டும் தான் ஏற்றுறது. ஸோ இதான் எங்கள் பூஜை ரூமு. இது குலதெய்வம் குபேர விளக்கு. அப்படியே பூஜை ரூம் அப்படியே பார்த்தீங்கன்னா குட்டி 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 குட்டியாக அழகழகாக விக்கிரகங்கள் வச்சுருப்பேன். எனக்கு ரொம்ப பிடிக்கும். ஸோ சாமிக்கு நெய்வேதனம் முந்திரி பருப்பும் வெல்லம் தண்ணி மட்டும் வச்சுருக்கேன் இப்போதைக்கு. இனிமேல் சமைச்சு தான் எல்லாத்தையும் வைக்கணும். அதை மத்தியானம் நெய்வேத்தியமாக பண்ணி மத்தியானம் பூஜை பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு இப்போதைக்கு சிம்பிளாக முடிச்சிட்டேன். பழம் வாங்கிட்டு வர மறந்துட்டாங்க எங்கள் வீட்டுக்காரங்க, அதனால் பழம் வைக்கல. மத்தியானம் பூஜையில் வைக்க வேண்டியதான். ஸோ கீழே விநாயகருக்கெலாம் வச்சுட்டு குத்து விளக்குலாம் ஏற்றி ஊர்லிக்கெல்லாம் வச்சுட்டு எல்லாமே பூஜையெல்லாம் ரெடி பண்ணிவிட்டு முடிச்சுட்டு நேராக அப்படியே வந்துட்டு வெளில வந்துட்டு இதான் எங்கள் பூஜை ரூமு. எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். ஆடி ரெண்டாவது வெள்ளிக்கிழமை இன்றைக்கி காலையில் மணி 5:15. ஸோ இது வந்து டிவி யூனிட்டில் புத்தாவுக்கிட்டையும் பூவெல்லாம் வச்சுட்டு இது வந்து கிச்சனில் எப்போதும் இந்த இடத்துல கிச்சனில் விளக்கு ஏற்றிட்டு தான் தீபம் ஏற்றி ஊதுபத்தி காமிச்சு அடுப்புக்கு வச்சுட்டு தான் பால் அடுப்பில் வைப்பேன் நான். ஸோ அவ்வளோதான். இதுதான் எங்கள் அடுப்பாங்கரை. அடுப்பாங்கரையிலையும் ஏழக்குள்ளெல்லாம் வெள்ளிக்கிழமையானா போட்டுருவேன் நான் எப்போதுமே. ஸோ போட்டாச்சு. போட்டுட்டு எழுந்த உடனே பால் அடுப்பில் வச்சுட்டு அதை வீடியோ எடுக்கலை. ஸோ ஸ்வீட் கார்ன் உதுத்து வச்சுருந்தா அதில் உப்பு மிளகாத்தூள் போட்டு நல்லா குலுக்கி ஓவனில் வச்சுட்டேன். ஸ்நாக்ஸுக்கு இதை தான் எனக்கு கொடுக்க போகிறேன். காலையில் டிஃபனுக்கு வந்துட்டு கடல சட்னியும் நிலக்கடலை சட்னியும் இட்லியும், மத்தியானம் லஞ்சுக்கு வந்துட்டு லெமன் ரைஸு வித் வெண்டைக்காய் பொரியல் தான் செஞ்சு கொடுக்க போகிறேன். அவ்வளோதான். அதை நான் வீடியோ எடுக்கலை, வீடியோ ரொம்ப லாங்காக போகுங்கிறதுனால எடுக்கலை. ஸோ கார்னை மட்டும் எடுத்து ஓவனில் வச்சுட்டு வீடியோவை முடிச்சுக்கிட்டேன். அவ்வளோதான். இதுக்கப்புறம் மத்தியானம் சாமிக்கு நம்ம கும்பிடுவோம் இல்லையா, ஸ்வீட் பொங்கல்லாம் செஞ்சு வச்சு பாயசம்லாம் வச்சு செய்வேன். ஸோ அதை வீடியோ அடுத்தது வரும், அதையும் பார்த்து சப்போர்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வீடியோஸ் ரீல்ஸ் எல்லாம் ரெகுலராக போட்டுட்ருக்கேன். சப்போர்ட் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். முடிஞ்சால் மெம்பர்ஷிப் சூப்பர் ஷாட் பண்ணுங்கள், லைவுக்கு வாங்க, சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you so much. எல்லோரும் நல்லா இருக்கட்டும். இன்றைக்கி ஆடி வெள்ளி ரெண்டாவது வெள்ளி. ஸோ எல்லா வெள்ளிக்கிழமையும் இதே மாதிரி வீடியோஸ் வரும், பாருங்கள், பார்த்துட்டு சப்போர்ட் பண்ணுங்கள். நிறைய ஹெல்த்தியான ஃபுட்டெல்லாம் செஞ்சு போட்டிருக்கேன். ஸோ அதெல்லாம் பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸு, பார்த்துட்டு சப்போர்ட் பண்ணுங்கள். ஸோ ஓவனில் வச்சுட்டேன் 10 நிமிஷம் ப்ரீ ஹீட் பண்ணிவிட்டு. ஸோ இதுதான் எங்கள் கிச்சனோட ஓவர் வியூ பாருங்கள், பூஜை ரூம் எல்லாமே. Thank you so much. Bye bye.